இங்க ஒருத்தர திமுக பொறுப்பாளராக போட்டுக்கிறாங்க. யார் அவரு? யாருங்க? பாலாஜி. அவர் பேருக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாங்க? பத்ரோ பாலாஜி. என்ன பேரு? அவருதான் இங்க பொறுப்பாளராக போட்டுக்கிறாங்க. இன்றைய தினம் ஊழல் செய்து ஊழலுக்காக சிறைக்கு போன்றவர் தான் இங்க தேர்தல் பொறுப்பாளர். உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்குது, நீ சிறைக்கு போகணுமா இல்ல அமைச்சரா நீடிக்க வேணுமான்னு. அவரும் வாய்தா மேல வாய்தா கேட்டு பார்த்தாரு, உச்ச நீதிமன்றம் விடல. இறுதியா அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அப்படி ஊழல் செய்த ஒருவர் உங்களுக்கு மாவட்ட பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. சிந்திச்சு பாருங்க. இந்த சட்டமன்ற தேர்தல் என்ற போர்ல திமுகவை ஓட ஓட புறமுதுகு கட்டு புறமுதுகு கொடுத்து ஓடுகின்ற அளவிற்கு நீங்கள் தேர்தல் பணியாற்ற வேண்டும்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை பத்து மணி, ஜூலை இருபதாம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தல் மக்கள் விரோத ஆட்சி திமுக ஆட்சி ஆகட்டும். திரு ஸ்டாலின் கணக்கு போடுறார், இருநூறு தொகுதியில திமுகவும் திமுக கூட்டணியை வெற்றி பெறும். திரு ஸ்டாலின் அவர்களே, எங்கே கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியில பெரிய நாயக்கம்பாளையத்தில் வந்து பாருங்க, மக்கள் வெள்ள கடல் போல் காட்சி அளிக்கிறது. இங்க இருக்கின்ற எழுச்சி குரல் வெற்றியின் அடித்தளம். ஏதோ நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றோன்னு இருப்பாப்புல பேசிட்டு இருக்கார் ஸ்டாலின் அவர்கள். ஸ்டாலின் அவர்களே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றீங்க. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி கோவை மாவட்டத்திலே பத்து இடங்களிலும் வென்று வரலாற்று சாதனை படைத்தது. மறந்து விடாதீங்க. நீங்க ஆட்சியில வேணா இருக்கலாம், ஆனா கோவை மாவட்டம் அண்ணா திமுக ஆட்சி நடக்குது.
உங்க கட்சிக்கு உங்க கூட்டணிக்கு ஒரு இடம் கூட கிடைக்கல. ஆக நாடாளுமன்றம் வேறு, சட்டமன்றம் வேறு. சட்டமன்றம் என்று வருகின்ற பொழுது அண்ணா திமுக தான் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று கோவை மாவட்ட மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அதுவும் கவுண்டம்பாளையம் தொகுதி அண்ணா திமுக கோட்டை. அதே போல இங்கே மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்றவர்களும் வந்து கலந்து கொண்டிருக்கிறீங்க. மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியும் அண்ணா திமுக கோட்டை. ஆக கோவை மாவட்டத்தில் இருக்கின்ற பத்து சட்டமன்றமும் அண்ணா திமுக கோட்டை. இந்த எஃகு கோட்டையில திமுக நுழையவே முடியாது. நுழைய விடுவீங்களா? திமுக நுழைய விடுவீங்களா? இந்த சட்டமன்ற தேர்தல் என்ற போர்ல திமுகவை ஓட ஓட புறமுதுகு கட்டு புறமுதுகு கொடுத்து ஓடுகின்ற அளவிற்கு நீங்கள் தேர்தல் பணியாற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, இங்க ஒருத்தர திமுக பொறுப்பாளராக போட்டுக்கிறாங்க. யார் அவரு? யாருங்க? பாலாஜி. அவர் பேருக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாங்க? பத்ரோ பாலாஜி. என்ன பேரு? அவருதான் இங்க பொறுப்பாளரா போட்டுக்கிறாங்க. ஏன்னா திமுக கொஞ்சம் வழி விட்டுருங்க, ஆம்புலன்ஸ் அப்படியே கொஞ்சம் வழி விட்டுருங்கப்பா. இன்றைய தினம் ஊழல் செய்து ஊழலுக்காக சிறைக்கு போன்றவர் தான் இங்க தேர்தல் பொறுப்பாளர். கொஞ்சம் வழி விட்டுருங்கப்பா, கொஞ்சம் வழி விட்டுருங்க, போட்டோம், கொஞ்சம் வழி விடுங்க, ஆம்புலன்ஸ் கொஞ்சம் வழி விடுங்க. சிந்திச்சு பாருங்க. நீதி உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்குது. திமுக இருக்கின்ற அமைச்சராக இருக்கின்ற செந்தில் பாலாஜி உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்குது, நீ சிறைக்கு போகணுமா இல்ல அமைச்சரா நீடிக்க வேணுமான்னு. அவரும் வாய்தா மேல வாய்தா கேட்டு பார்த்தாரு, உச்ச நீதிமன்றம் விடல. இறுதியா அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அப்படி ஊழல் செய்த ஒருவர் உங்களுக்கு மாவட்ட பொறுப்பாளராக போட்டிருக்கிறாங்க. சிந்திச்சு பாருங்க. நாட்டு மக்களுக்கு நன்மை செய்கிற கட்சி அண்ணா திமுக கட்சி. திமுக ஐம்பது வருட திமுக ஆட்சியில லஞ்ச லாவண்யம் தலைவிரித்தாடுகிறது. எல்லா துறையிலும் லஞ்சம். லஞ்சம் இல்லாத எந்த காரியமும் நடைபெறவில்லை. Commission, corruption, corruption.
நம்பர் ஒன்னு திமுக ஆட்சி. இப்படி ஊழல் செய்கின்ற அரசாங்கம் மீண்டும் வேணுமா? ஊழல் செய்கின்ற அரசாங்கம் வேணுமா? ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே ஊழல் செய்கின்ற அரசாங்கம் திமுக அரசாங்கத்தை அகற்றுகின்ற தேர்தலாக இருக்க வேண்டும். இன்றைக்கு மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு இந்தியாவிலே பல ஆண்டாகிவிட்டது. மீண்டும் தமிழகத்திலே மன்னராட்சி வருவதற்கு திமுக குடும்பம், திமுக குடும்பம்னா ஏற்கனவே ஸ்டாலின் சொல்லியிருக்கார், திமுக கருணாநிதி குடும்பம். ஆக கருணாநிதி குடும்பம் மன்னராட்சி வருவதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வாரிசு அரசிற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல், குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். ஏன் நீதான் ஆள வேணுமா? ஏன் இங்க இருக்கிற ஒருத்தர் முதலமைச்சர் ஆனா ஏத்துக்க மாட்டாங்களோ? நானும் உங்களை போலங்க பல கூட்டத்துல கீழே இருந்துதாங்க வந்திருக்கிறேன். உங்களோடு உங்களோடு இருக்கின்றவன், குடும்பத்தில் ஒருவனாக இருக்கின்றேன். மக்களுடைய கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம், வேதனை அத்தனையும் அனுபவ ரீதியாக அனுபவித்தவன். ஆகவே திரு கருணாநிதி குடும்பத்தை போல குடும்ப ஆட்சி இல்ல, குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தல் அமைய வேண்டும். இன்றைக்கு மத்தியிலே ஆட்சி அமைத்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் தான் அமைச்சராகுவாங்க. மாநிலத்தில் தேர்தல் வந்தாலும் கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் திமுகவுல முதலமைச்சராக வருவாங்க. திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்தாரு, அதுக்கப்புறம் ஸ்டாலின் வந்துட்டாரு. இப்போ உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்றார். இந்த ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் வருவார். ஒரு அமைச்சர் சொல்றார், திமுக அமைச்சர் சொன்னாரு, திமுக குடும்ப கட்சி தான், நாங்க திரு கருணாநிதி குடும்பத்திற்கு கட்டுப்பட்டவங்க, திரு ஸ்டாலின் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வோம், உதயநிதி முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வோம், இன்பநிதி முதலமைச்சரானாலும் ஏற்றுக்கொள்வோம். அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்க. அங்கே சுதந்திரம் இல்ல. கருணாநிதி குடும்பத்தை புகழ்ந்தால்தான் பதவியில நீடிக்க முடியும். அப்படிப்பட்ட நிலைமை திமுக இருக்கிறது. அப்படிப்பட்ட கட்சி ஆட்சிக்கு வரணுமா? வரணுங்களா?
அங்க யாரும் சுதந்திரமா செயல்பட முடியல. யாரு மேலிடத்துக்கு அதிகமா கப்பம் கட்டுறாங்களோ அவர்தான் சிறந்த அமைச்சர். இங்க வந்திருக்காரு பொறுப்பாளர், அவர் கரெக்டா கப்பம் கட்டிட்டு இருக்காருன்னா கோயம்புத்தூர்ல போட்டிருக்கிறாங்க. வருவாரு பாருங்க, ஓட ஓட அவரை விரட்டி அடிக்கிறாரு. நீங்கள் அத்தனை பேரும் கொள்ளையடித்து பணத்தை வைத்துக் கொண்டு மக்களை விலைக்கு வாங்க பார்க்கிறாங்க. கோவை மாவட்ட மக்கள் தன்மானம் உள்ள மக்கள், தன்மானம் உள்ள மக்கள் தான் நாமெல்லாம். நாம் எல்லாமே தன்மானம் உள்ள மக்கள். நாடு நலமாக இருக்க வேண்டும், நாட்டிலே தொழில் வளம் பெருக வேண்டும், மேலாண்மை சிறக்க வேண்டும், மக்கள் சுபிட்சமாக வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கின்ற மக்கள் இந்த மண்ணிலே வாழுகின்ற கோவை மாவட்ட மக்கள் என்பதை நேரத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். ஆக இப்படிப்பட்ட கொள்ளை அடித்த கொள்ளை கும்பல் இந்த மாவட்டத்திலே நுழைந்திருக்கின்றது. நீங்க பாப்பீங்க, திருடர்கள் ஜாக்கிரதைன்னு போடுவாங்க, திருடர்கள் ஜாக்கிரதைன்னு போடுவாங்க. அப்படி இங்கே வருகிறவர்கள் கொள்ளையடித்த திருடர்களாக வருவார்கள். மறந்து விடாதீங்க, அவர்களை ஓட ஓட விரட்டி அடிங்கள். இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை சிறப்பான ஆட்சி அண்ணா திமுக கொடுத்தோம். மூன்றாம் குடிநீர் திட்டம் கொண்டு வந்ததும் கோவை மாவட்டத்துக்கு நிறைய பாலம், பாலத்துக்கு கீழே தான் பேசிட்டு இருக்கிறேன். ஸ்டாலின் சொல்றாரு, அண்ணா திமுக ஆட்சியில ஒண்ணுமே நடக்கல நடக்கலன்னு. நான் மேல பாலம் கீழே நிக்கிறேன், இதுவே சாட்சி. அண்ணா திமுக ஆட்சிக்கு பாலமே சாட்சி. அண்ணா திமுக ஆட்சியில நாங்க கட்டப்பட்ட பாலத்தை இங்க கோவையில வந்து ஸ்டிக்கர் ஒட்டி திரு ஸ்டாலின் திறந்து வச்சு பாலத்துல சொகுசா போறார். உண்மையா இல்லைங்களா? அண்ணா திமுக ஆட்சியில கோவை மாநகரத்துல பாத்திரத்தெல்லாம் பாலம் கட்டி கொடுத்தோம், நீங்க கேட்கிற இடத்தெல்லாம் கட்டி கொடுத்தோம், கேட்கிற திட்டத்தெல்லாம் நிறைவேற்றி கொடுத்தோம். இன்றைக்கு கோவை மாவட்டம் என்பது தொழில் வளம் நிறைந்த தொழில் வளம் நிறைந்த மாவட்டம், சிறு குறு தொழில் நிறைந்த மாவட்டம். இந்த குறு சிறு நடுத்தர தொழில் தான் அதிகமான ஏழை மக்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு மின் கட்டண உயர்வால் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் நலிவடைந்திருக்கின்றது. இந்த தொழில் சிறக்க மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி வளர நீங்கள் அத்தனை பேரும் தொழில் இருக்க வேண்டும். இன்னொன்னு சொல்றார், நான் பாரதிய ஜனதாவோட அண்ணா திமுக கூட்டணி வச்சுட்டுது, நாங்க பாரதிய ஜனதா கட்சி மத்தியிலே ஆட்சி இருக்கின்ற காலத்துல தமிழ்நாட்டுக்கு எந்த நிதி கொடுக்க மறுக்கிறாங்கன்னு ஒரு பொய்யான செய்தி சொல்லிட்டு இருக்கார். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்திலே நீங்கள் இருந்திருக்கின்றீர்கள். ஓராண்டு இரண்டு ஆண்டு இல்ல, பதினாறு ஆண்டு காலம் திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலே அமைச்சராக இருந்தார்கள். காங்கிரஸ் கட்சியிலேயே அமைச்சராக இருந்தீங்க, பாரதிய ஜனதா கட்சியிலேயே அமைச்சராக இருந்தீங்க. அப்பதான் ஏன் நிதி கேட்டு பெற்று மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வரல? இப்ப ஏன் மத்தியில் இருக்கின்ற ஆட்சியாளர்களை அவதூறா பேசுவதற்கு காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வருகிறது. அதை நோக்கி திட்டமிட்டு பொய்யான பிரச்சாரத்தை, அவதூறு பிரச்சாரத்தை இன்னைக்கு பரப்பி வருகிறார்கள். ஏன் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதே ஏன் தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம், நிதியை கொண்டு வந்திருக்கலாம், எதுவுமே செய்யல. அப்ப வீட்டு மக்களுக்கு, வீட்டில் இருக்கின்ற குடும்ப உறுப்பினருக்கு மத்தியிலே ஆட்சி அதிகாரம் வேண்டும் என்பதுதான் கருணாநிதி குடும்ப நோக்கம். மக்களை பற்றி கவலை இல்லை, வீட்டு மக்களை பற்றி கவலைப்படுகின்ற ஒரே குடும்பம் ஸ்டாலின் குடும்பம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்து ஐம்பது மாத காலம் ஆகுது. தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்ற முடியல. எங்க பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறார், மக்களுக்கு உரிமை தொகை கொடுத்தோம் என்று. எப்ப கொடுத்த? பல முறை சட்டமன்றத்தில் நான் பேசினேன். ஒரு முறை இருமுறை அல்ல, பல முறை எனக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் தேர்தல் அறிக்கையிலே, திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, பெண் குடும்ப பெண்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி மாதந்தோறும் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்க வேண்டும், கொடுப்பதற்காக வாக்குறுதி கொடுத்தீர்களே, ஏன் நிறைவேற்றவில்லை என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தினோம். இங்க இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்தினோம். அதிமுக பொதுக்கூட்டங்களை எடுத்து சொன்னோம். அதுக்கு பிறகுதான் வேற வழி இல்லாம இருபத்தி எட்டு மாசம் மாசம் திமுக ஆட்சி பொறுப்பேற்று இருபத்தி எட்டு மாசம் கழிச்சு தான் தகுதியானவருக்கு அந்த குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக அறிவித்தார். இப்போ மக்களிடத்துல செல்வாக்கு போயிட்டு ஆட்சி போயிடணும் பயம். இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்கார், கூடுதலாக மேலும் முப்பது லட்சம் பேர் கொடுக்கணும். அப்படின்னா இருபத்தெட்டு மாசம் கழிச்சு தான் கொடுத்த, இன்னும் எட்டு மாசம் தான் தேர்தலுக்கு இருக்குது. ஆக இடைப்பட்ட காலத்துல ஏன் கொடுக்கல? இதிலிருந்து தெரிஞ்சுக்கங்க, மக்களுக்கு நன்மை செய்வதற்காக இவர்கள் பணம் கொடுக்கல, மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்கு தான் இந்த உரிமை தொகையை கொடுக்கிறாங்க. அண்ணா திமுக அப்படி அல்ல, மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டிய கட்சி அண்ணா திமுக கட்சி. நாங்களும் சொன்னோம், எங்க பேச்ச நீங்க கேட்க மாட்டேன்றீங்க, இங்க கேட்டீங்க, மறுக்கல. கோவை மாவட்டத்தில் இருக்கின்ற பத்து சட்டமன்ற தொகுதியிலே அண்ணா திமுக தேர்தல் அறிக்கையில மாதந்தோறும் ஆயிரத்தி ஐநூறு குடும்ப தலைவிக்கு தருவதாக சொன்னோம். எவ்வளவு? இவர் ஆயிரம் தான் சொன்னாரு, நாங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொது தேர்தலில் அண்ணா திமுக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருந்தோம். ஆனா நம்ம கோவை மாவட்ட மக்கள் எங்களை நம்பி வாக்களித்தீர்கள், பத்து தொகுதி வெற்றி பெற்றது. மற்ற மாவட்டத்தில் அந்த வாய்ப்பு கிடைக்கல, அதனால நாங்க ஆட்சி அமைக்க முடியல. மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் வருகின்ற பொழுது அண்ணா திமுக வேட்பாளரை ஆதரித்து இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். கூட்டணி கட்சி போட்டியிட்டா அந்த கட்சியுடைய வேட்பாளருக்கு அந்த கட்சியுடைய சின்னத்துக்கு வாக்களியுங்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பெரிய நாயக்கன்பாளையத்தில் அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக சுமார் ஆயிரத்தி எட்நூறு வீடுகள் கட்டி கொடுத்தோம், பாலங்கள் கட்டி கொடுத்தோம், நிறைய திட்டங்களை கொண்டு வந்தோம். நிறைய இதுல எனக்கு ஒரு மூணு பக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. மணி வந்து எட்டரை ஆகி போச்சு. இன்னும் ரெண்டு இடத்துல பேச வேண்டி இருக்குது. அங்க போய் விட்ட சப்ஜெக்ட்ல அங்க பேசுவோம். ஆக நமது போராட்டத்தை வரலாற்று சொல்லும், நமது போராட்டத்தை வரலாறு சொல்லும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே அதுவே வெல்லும். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. நன்றி, வணக்கம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை பத்து மணி, ஜூலை இருபதாம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.